வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்களா?
பாலகிரகா சண்டிகிரகா முண்டிகிரகா பூத கர்மா யார் தெரியுமா? மேல வந்து உட்கார அமத்திரமா இருக்குதாம்மா. தேவை வர்றதை மட்டும் நம்ம ஏத்துக்கணும், தேவையில்லாத மாங்கல்ய பலம் கட்டிது கண்டிப்பா நல்லது நடக்கும். உங்க மனோதைரியத்தை நம்புங்க, கஷ்டப்படுங்க. ஆண்டவன் எங்க இல்லை, இந்த சுவாமி உங்களுக்கு இருக்கிறாரு.
உனக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் நீ எழுதி கொடுத்தது உனக்கு வந்துருச்சு. ஸ்லேடு பென்சில் இருந்தா ஓகேவா? சாமி எல்லாத்துக்கும் உங்களுக்கு கரெக்டா சொல்லியிருக்கிறாரா எப்படி இங்க சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா gobalpathi ங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலா வந்து நம்ம ஆதிவாசி அகோரசாமி பாத்தீங்கன்னா இங்க ஒரு முப்பத்தஞ்சு குடும்பம் இருக்குங்க. நாளைக்கு வேற ஸ்கூல் வேற ஓப்பனிங் பண்ண போறாங்க. அதனால வந்துட்டு புக்கு, பென்சில், ஜாமெட்ரி பாக்ஸ் இது எல்லாமே வந்து ஸ்கூலுக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானது எல்லாமே ஆதிவாசி அகோரசாமி வந்து எல்லாம் டொனேட் பண்ண போறாரு. இவங்க எல்லாமே ஹாப்பியா இருக்கிறாங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் இதை பத்தி உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து subcribe பண்ணலாம், மறக்காம subcribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல வந்து பெல் இருக்கும், அதை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற தரமான sambavam உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். subcribe மட்டும் பண்ணிக்கோங்க. வாங்க போலாமாடா.
உங்களை நீ உங்களை நீங்க தான் நம்பிக்கோ, வேற யாரும் நம்ப வேணாம். சரியா? வாயில பேச்சு டக்குன்னு உடனே நடக்கிறது முன்னால் சொல்ல வேணாம், மனசுக்குள்ள வச்சுக்கோ. எல்லாத்தையும் நம்பிட்டீங்க, எல்லாம் போயிடுச்சு, சம்பாதி வச்சு எல்லாம் போயிடுச்சு. இனிமேல வர்றது வரும். குரு டைம் வந்துருக்குது. இந்த குரு டைம்ல ஏது பண்ணாலும் நல்லதுதான் நடக்கும். மனோதைரியத்தை நம்பிக்கணும், மனசாந்தியா இருங்க, நல்லது நடக்கும். கொஞ்சம் வீட்டுக்குள்ளதான் எவ்வளோ சம்பாதிச்ச பணம் நிற்கிறதுல அதையும் வந்துடும். சரிங்களா? ஒன்றும் கவலைப்பட வேணாம். நல்லா ஆண்டவர் இருக்காரு. குலதெய்வத்தினை வேண்டுக்கோ, உங்க மனோதைரியத்தினை வேண்டுக்கோ, நல்லா வேண்டுக்கம்மா.
போட்டே பாப்பா, போயிட்டு வா பாப்பா,
ஓம் நம சிவாய, ஹர ஹர பேரம்மா.
போயிட்டு வாங்க.
ஒன்றும் கவலைப்பட வேணாம். வீட்டில் ஒன்றும் ஆகாது.
இந்த மாதிரி ஒரு பேப்பர் வச்சிருக்க மாதிரி நைட்டு எழுதுனீங்கல்ல, அது அங்கே இருக்குங்க.
வீட்டுக்காரர் நல்லா இருப்பார், வீடெல்லாம் நல்லா இருக்கும். சில சூன்யங்கள் சரியில்லாதனால நீங்கள் அனுபவிக்கிறீங்க, அதெல்லாம் போயிடும்.
போ பாப்பா.
நீங்கள் எல்லாத்துக்கும் நல்லதாக பண்ணிட்டுருக்கீங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் நல்லதாக பண்ணிட்டுருக்கீங்க. உங்கள் மாங்கல்ய பலம் கட்டிது கண்டிப்பாக நல்லது நடக்கும். புரியுதாம்மா? ஜெயம்.
ஓம் நம சிவாய. ஹர ஹர மகாதேவ சம்போ. பேர் சொல்லம்மா.
சாந்தி.
வீட்டுக்கார பேர்?
உமாசங்கர்.
வா. ஹர ஹர மகாதேவ சம்போ. காலகైరు కాలయస్సు ఎనుకాట్ర సాప్నాంతరిక్షేక్సరిక్ నై పునర్గయో సూత్రాభి చుపో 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 చుపో. ஓம் நம சிவாய. ஹர ஹர மகாதேவ ஹர ஹர மகாதேவ శంభో శంకర. స్థానం యోగితం జీవితం కుటుంబం మహాదేవ అనుగ్రత కుటుంబం. கவலைப்பட வேண்டாமா, குடும்பம்లో ரொம்பவே கஷ்டங்கள் இருக்குது, சிக்கல் இருக்குது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மாங்கல்யம் கட்டிது உங்கள் வீட்டுக்காருக்கு ஒன்றாகாது, குழந்தைகளுக்கு எல்லாம் ஒன்றாகாது, எல்லாம் நல்லது நடக்கும், தைரியமா இருங்க. கோபம் கம்மி பண்ணிக்கோ அம்மா, எல்லாம் நல்லது நடக்கும், சரியா? ஒன்றும் பிரச்சனை. ஓம் நம சிவாய. ஹர ஹர மகாதேவ శంభో శంకర శంభో శంకర.
ம்.
பாலகிரகா சண்டி கிரக முண்டி கிரக பூத கர்மா கைவிடு கைவிடு. சண்டி கிரக எல்லாம் விமுக்தி நல்லது நடக்கும். ஆஞ்சநேய சுவாமி ஆசீர்வாதம். ஆஞ்சநேய ஆஞ்சநேய சுபம் ஜெயம் போ. தீர்காயுஷ்மான் பவ. ஓம் நம சிவாய. ஹர ஹர
பாரு,
பார்த்து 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 பாருங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க இருக்கு கேளுங்க.
சாமியை கும்பிட்டு போடு.
பேச வர்றதானுங்க.
ரெண்டு வாரத்தை மூணு வாரத்தை பேசுவாங்க.
அவருக்கு என்ன பிரச்சனை நீங்க சொல்லுங்க.
அவர் நைட்ல தூங்குறது இல்லைங்க, அப்புறம் தன்னை போல பேசுறது.
ஆ, தன்னை போல பேசுறாரா? ம்.
போட்டுரு.
இதுல போடு.
ஹஜார சைய ஜான் பக்ஷ குமார் கிருஷ்ண காலகైరు காலయేసు ఎనుக்காற்ற சாப்ன அந்தரிக்ஷ சரிக்கினை புனர்கயோ சூத்ராபி சுபோ சுபோ. பேர் சொல்லையா?
நாகன் நாகனுங்க சொல்ல மாட்டேன்.
ஆ சொல்லு, பேர் சொல்லு. ஆ இரம்மா, நீ நீ இரம்மா, பேர் சொல்லையா?
பேர் சொல்லு.
ஆ யார் தெரியுமா? ஆ யார் தெரியுமா? ஆ பேர் சொல்லு. ஆ ஓம் நம சிவாய. ஹர ஹர மகா జ్ఞాన తపస్సు అయోగ నక్షత్రం సింశాత్రక్షత్రం మహాదేవం శాంతిస్వరం హర హర మహాదేవ శంభో శంకర.
கர்ம పట్టింది, கர்மா சில கிரகங்கள் இருக்கும் இல்லையா, கிரகம் పట్టింది, கிரகம் పట్టేసి ఏడిపిస్తుంది.
அவர் பேர் என்னங்க? நாகன்.
சாப்பாடு இருக்கும் இல்லையா, யார் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பாடு யார் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எங்கிலி பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வெள்ளை சாதம், சிகப்பு சாதம், மஞ்சள் சாதம் போட்டு அவர் மேல சுத்தி ஊருக்கு தூரம் கொண்டு போய் போட்டுட்டு வா. நல்லது நடக்கும். போ, ஜெயம். நைட்டு கருப்பா தெரியுதாம்மா? ஆ,
ஆமாங்க சார்.
மேல வந்து உட்கார அமர்த்துற மாதிரி இருக்குதாம்மா? ஆ,
ஆமாங்க சார்.
வேற என்ன
ராஜேஸ்வரி.
ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
இருக்குது? எல்லாமே பிரச்சனை இருக்குது, குடும்பமே பிரச்சனை தான். மனசாந்தி இல்லாத தாய்
அவர் சொல்றது கரெக்டாக இருக்குங்களா?
உடல் ரீதியா சத்தி போய் வந்திருக்குது. நான் எது உயிரோடு இருக்க வேண்டிய ஆள் கிடையாது, போய் இப்போ வந்திருக்குது. இந்தம்மா, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். எத்தனையோ கஷ்டங்கள் பட்டீங்க, உடல் ரீதியாக போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. கவலைப்பட வீட்டுக்கார ரூபத்தில் சந்தோஷம் இருக்கு, மனசாந்தி, உடல் நல்லா இருக்கு, எல்லாம் நல்லது நடக்கும். சரியா? கவலைப்பட வேண்டாம், தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. சிவம் sivan இருக்கார் உங்களோட, எப்பவுமே sivan இருப்பார். சரியா? குழந்தை பார்த்துக்கணும், நல்லது, அழகக்கூடாது, அழகக்கூடாது. இந்த உடம்பு நல்லா பார்த்துக்கணும், மனோதைரியமா இருங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது நடக்கும், நடந்துட்டு. சரியா? சாப்பிட்டு உடம்புக்கு சேர்றதில்லை, நைட்டு தூங்க தூக்கம் வர்றதில்லை.
ஆமாங்க. ஆமாங்க.
புரியுதாம்மா?
ஆ.
ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
சரிங்க.
தண்ணி, வாட்டர், நீர் அதிகமாக குடிச்சுக்கோ
சரி. சரி.
குடிச்சுக்கோனே வெறும் வயிற்றுல அதிகமாக சாப்பிடும்.
ம்.
அப்புறம் வந்து திஷ்டியான்னு சொல்லுவாங்க இல்லையா,
தம்பி.
ஆமாங்க.
அது எல்லாத்து மேலே இருக்கும், அது பிரச்சனை கிடையாது.
சரிங்க.
ராகு, கேது, புது, சுக்லா, சனி நவகிரகங்கள் ஒன்று இருக்கும்.
ம்.
அதில் வந்து சனி எஃபெக்டும் சனியோட தோஷங்களோட சூன்யங்கள் இருக்கிறதுனால எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்புக்கு சேராது.
சரி.
சின்ன சின்ன பிரச்சனைகள் ஒரு பணம் வர்ற மாதிரி வந்துடும், இடைஞ்சலாயிரம், மனசுக்கு திருப்தி இருக்காது.
ஆமாங்க. ஆமாங்க.
ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஒம்பது துளசி இலை இருக்கும் தெரியுமா?
ம், இருக்குதுங்க.
துளசி இலை. இந்த இலைகளும் ஒம்பது இலை எடுத்துட்டு வெத்தலை வச்சு தலை மேலிருந்து சுற்றி கொண்டு போய் தண்ணியில் விடுங்க. அது பாட்டுக்கு அது போயிடும். சரி, யாரும் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. யார் என்ன எனக்கு நானே நினைக்கிறீங்க. பட் சில ஆள்கள் சொல்கிற பேச்சுக்களை கேட்டுக்கணும், தப்பில்லை. பட் தேவை வர்றதை மட்டும் நம்ம ஏற்றுக்கணும், தேவையில்லாத இழக்கணும். புரியுங்களா? அப்போதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா சின்ன வயசுல கஷ்டப்படி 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 இந்த அளவு வந்திருக்கீங்க. இது வரைக்கும் யாருக்கிட்ட கூட கை நீட்டி கேட்குற சூழ்நிலைகள் வரல, இனிமேல் கூட வரக்கூடாது. வரக்கூடாதுன்னு நீங்கள் நேர்மையாக பர்ஃபெக்டாக நல்லாவா போய்க்கணும். கொஞ்சம் கெட்ட பழக்கத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கோ. உங்கள் சந்தோஷம் தான் அது. ஆனால் வீட்டார் எல்லாருக்கும் வந்து அது கஷ்டம். உங்கள் சந்தோஷத்துக்காக அடுத்த ஆள் வந்து க கவலை வைக்காதீங்க. அது மட்டும் நல்லதை வச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய.
கரெக்டாக இருந்ததுங்களா அவர் சொன்னதெல்லாம்?
கரெக்டாக இருந்ததுங்க.
ம்
உடம்பு வந்து ஒரு மாதிரி பரபரப்பாக இருந்துச்சு.
ம் ம் ம்
வீட்டை விட்டு போகலாமா, அப்படி ஒரு தற்கொலை முயற்சி பண்ணலாமா, அப்படியெல்லாம் உடம்புல ரொம்ப இதாக இருந்துச்சு.
தற்கொலை முயற்சியெல்லாம் பண்றீங்களா?
அப்படி ஒரு இது தோணுச்சுங்க.
ஆ ஆ ம் எதனால போனீங்க தற்கொலை முயற்சிக்கெல்லாம்?
ஆனால் நம்ம அந்த அளவுக்கு போகலைங்க. என் உடம்புல என்ன இருக்குது, என்ன செய்யறது எனக்கே ஒன்றும் தெரியலைங்க.
சரிங்க.
தெரியாததை அந்த இதெல்லாம் நான் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம்
சாமி ரெடி பண்ணும்போது இப்போ உடம்பெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்குங்களா?
நல்லா.
கை கால் வலி, நடக்க முடியறதில்ல.
ம் உங்களுக்கு?
ஆமாம், தெம்பு இல்லை உடம்புல.
ஆ ஆ
ஒரு வேலை வெட்டி செய்ய முடியறதில்ல.
செய்ய முடியறதில்ல.
ஆமாம்,
அவர் சாமி என்ன சொன்னாருங்க சொல்லுங்க.
சாமியும் இப்படித்தான் சொன்னாங்க. நான் சொல்கிற மாதிரி தான் சாமியும் சொல்லுச்சு.
ஆ நீங்க நினைக்கிற மாதிரி தான் சாமி சொல்றாரா?
ஆமாங்க.
ம்
எங்கள் பிரச்சனையெல்லாம் சாமிக்கிட்ட கேட்டோம்.
ஆ
எல்லாம் நல்லபடியாக நடக்கும், உங்கள் குலதெய்வத்தை வந்து நல்லா கொண்டாடுங்க, நான் செஞ்ச மாதிரியே பூஜைகள்லாம் வந்து நல்ல முறைக்கு செய்யுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு எங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு.
ம்
எல்லாம் உண்மையை சொன்னார்.
ம்
அப்புறம் சில சி குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நல்லது செய்கிறோம்னு சொல்ல எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க சாமி நல்லது செய்கிறாங்க, ஈ சாமி வந்து நல்லது செய்கிறாங்க.
ம் ம்
எங்கள் கோயிலுக்கு வந்து இது நாள் வரையிலும் இந்த மாதிரி ஒரு விசேஷமே நடந்ததே இல்லை, இந்த ஊரில் பண்ணதே இல்லை.
ம் இது வரைக்கும் நீங்க பூஜை பண்ணதே இல்லை? ஆ ஆ ம்
எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி இல்லை. நாங்கள் எங்கள் மலைவாழ் மக்கள் இதில் வந்து நாங்கள் வேறு மாதிரி பண்ணுவோம்.
ம்
ஆனால் இந்த மாதிரி ஒரு யாகம் வளர்த்தியோ பண்ணியோ செஞ்சோ நாங்கள் எதுவுமே இது வரைக்கும் செய்யலைப்பா சாமி.
ம்
அதனால் பரவாயில்ல, அதை சாமி வந்ததுனால நல்லது, ஒரு நல்லது நடந்துச்சு எங்களுக்கு, பரவாயில்ல சாமி.
இந்த நாள் மறக்க மாட்டீங்க.
இந்த நாளை நாங்கள் மறக்க மாட்டோம் சாமி.
உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன நடந்தது சொல்லுங்க.
எங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி பிரச்சனை வரும்.
சத்தமா பேசுங்க சார். ஆ
ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்குவோம்.
சரி.
இவர்கிட்ட வந்து கேட்டால் கரெக்டாக சொன்னார். ஆனால் கொஞ்சம் மனசு சந்தோஷமா இருக்குது.
ஆ
இனிமேல் நல்லதே நடக்கும்.
இப்பதான் சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், நம்பிக்கை வந்துருச்சு.
நீ சந்தோஷமா இருப்பீங்க. நம்பிக்கை வந்துருச்சு. ஓகே.
ரெண்டு பேரும் நல்லா இருப்போம்னு சொல்லி சொன்னாப்படி.
ம் ம் உங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை?
அப்புறம் வயிற்று எனக்கு தான் வயிற்று வலிங்க. அதை கேட்டு சரி நல்லா ஆயிரும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாப்பிடிங்க.
ம் ம் ம்
துளசி, இந்த லெமன் அதெல்லாம் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்க சொல்லியிருக்கிறாப்படி.
ம் ம்
இனி நல்லாயிரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க.
அவர் சொன்னது உங்களுக்கு கரெக்டாக இருந்ததா?
ஆ, கரெக்டாக இருந்துச்சுங்க.
இப்போ இவங்களுக்கு வந்து நோட்டு புக்கு, ஸ்லேடு, பென்சிலு இதெல்லாம் வந்து இவரால் முடிஞ்ச உதவியை இவர் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து வந்து அரிசி எல்லாத்துக்குமே கொடுக்குறாரு அவர். சரிங்களாங்க்கா? அவரோட குலதெய்வ கோயிலில் பூஜை பண்ணது எல்லாமே சந்தோஷம் தானே? சந்தோஷம் தானே? Okay okay, thanks thanks.
எல்லாருக்கும் நமஸ்காரம். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகுது. அதனால் வந்து அவங்க நல்லா படிக்கணும். அவங்க வந்து நல்லாவே படிக்கணும். அவங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கணும். சிட்டிக்குள்ளா பெரிய பெரிய ஸ்கூலுகளுக்குள்ள எப்படி பசங்கள் படிக்கிறாங்களோ, இல்லை இருக்கிற ஆள் எப்படி பசங்கள் சேர்த்துட்டு படிக்க வைக்கிறாங்களோ, அதே மாதிரி நம்ம பசங்களுக்கு கூட அதே மாதிரி நல்லா படிக்கணும் என்ற ஆசையோட அவங்களுக்கு புக்கு, பேனா, பென்னு என்னென்ன வேணுமோ கொண்டு வந்து கொடு கொடுத்துட்ருக்குறோம். இது எடுத்துக்கோனே இதே மாதிரி எல்லாரும் இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து எல்லாரும் மனுஷன்தான். அவங்களும் மனசுல இது இருக்கிற ஆள் மனுஷனே, இல்லாத ஆள் மனுஷன், எல்லாரும் மனுஷன்தான். ஆனால் யாரும் ஒரு ஆயிரம் வருஷம் வாழ போகிறதில்ல, நூறு வருஷம் வாழ்றதுக்கே கேரண்டி இல்லை. அப்போ வந்து இருக்கும்போது அர்த்தாங்களும் இல்லாத ஆளுகளுக்கு இருந்தாலும் கொஞ்சம் வேணாலும் உதவி பண்ணி அவங்களால முடிஞ்சது நூறுரூவாவில் ஒரு பத்து பைசா பண்ணாலும் போதும். பாதி பா பு புதுசாகவே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி எல்லாமே பண்ணியிருந்தால் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. யாருக்கு எந்த கஷ்டங்கள் இருந்திருக்காதோ, யாரும் எந்த கவலை இருக்காது. அது மட்டும் எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த ஊர் வந்தது அப்புறம் இவங்களோட பார்த்தா எல்லாரும் நல்லா மனிதர்கள் மனிதர்கள் எல்லாரும் ஒரு ஆளும் அவங்களோட கஷ்டத்தை ஒருத்தர் கிட்ட போய் அவர் கேட்குற ஆள் கிடையாது. அவங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டது இல்லை. நம்மளுக்கே தோணுச்சு இவங்க எல்லாரும் நல்லா மனிதர்கள், எல்லாமே யதார்த்தமாக பேசுவாங்க. அவங்களுக்கு ஒரு கவட்டம் என்னது இல்லை. மண் நல்ல மனுஷர்கள். அவங்களுக்கு வந்து பசங்களுக்கு அப்படியே புக்ஸு கொடுத்துட்டு அதே மாதிரி அரிசி அவங்களுக்கு கொடுத்துடலாம் சொல்லி எல்லாம் கொண்டு வந்துச்சு. இன்னைக்கு அதே மாதிரி ஊருக்குள்ள இது gobalpathi, இந்த ஊருக்குள்ளே வந்து எல்லாரும் குடும்பம் மனுஷனுக்கு மூணு தான் வேணும். நான் சொன்னேன் இல்லையா, மனசாந்தி, ஆரோக்கிய சாந்தி, குடும்ப சாந்தி. இந்த மூணு இருந்தால் மனுஷன் வந்து நிம்மதியாக இருக்க முடியும். சொத்தெல்லாம் யாருக்கும் தேவையில்லை. இருந்தாலும் கூட பட் நிம்மதி இல்லாத இருந்தால் பிரயோஜனம் இல்லை. சொத்து இருந்து கூட நிம்மதி இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. அது இல்லாமல் இங்கே நிம்மதி இருக்கிறாங்க எல்லாரும். அந்த அப்படியே நிம்மதியாக என்ன போகணும், அவங்க நல்லா இருக்கணும். அந்த ஊரில் இருந்தால் கெட்ட கிரகங்கள் காணி, கெட்ட சூன்யங்கள் காணி, காத்து இந்த pei பிச்சாச்சி பொறாமிகள் ஏதாவது இந்த மாதிரி சூன்யங்கத்துல நிறைய பேர் இருந்துங்க. அதுதான் நான் இங்கே பார்த்தீங்க, ஓமம் வச்சுட்டு அவங்கவுங்க பிரச்சனை இல்லை, அவங்க கைக்கு வந்து ஓம குச்சி கொடுத்துட்டு அவங்க வேண்டி கொண்டு வந்து இவ்வளோ போட்டுட்டாங்க. அதெல்லாம் எரிச்சு போட்டு அவங்களுக்கு எல்லாமே மன திருப்தியாக பரிசுத்தத்தை பண்ணியாச்சு. இன்னைக்கிலிருந்து உங்களுக்கு எல்லாத்தையும் நல்லது நடக்கும். எங்கே போனாலும் வெற்றி ஆயிரும். பட் நீங்கள் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்கள் மனோதைரியத்தை நம்புங்க, கஷ்டப்படுங்க. ஆண்டவன் எங்கே இல்லை, இந்த சுவாமி உங்களுக்கு இருக்கிறாரு, அதே மாதிரி sivan இருக்கிறாரு, எல்லா சுவாமி இருக்கிறாரு. சுவாமின்னு வேண்டுற மாதிரி உங்களும் நீங்கள் நம்புக்காங்க. எல்லாமே நல்லா இருங்க, நல்லது நடக்கும். சரிங்களா? ஓம் நம சிவாய.
இந்த அரிசியெல்லாம் இருக்கு, எல்லாம் ஃபேமிலியோட வந்து வாங்கிக்கிங்க. எல்லாரும் கேட்டுக்குங்க. ஆல்ரெடி நாங்கள் கோபால்பதியில சோலார் லைட் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம், சரியா? அது ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு சொல்லி நாங்கள் வந்து கொடுத்தோம். இந்த ஆதிவாசி சாமி வந்து ஸ்கூல் வேறு ஓப்பனிங்கு, நோட்டு புக் வாங்குறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு தேவையானதை வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாரு, சரியா?
பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சாமி எல்லாத்துக்கும் உங்களுக்கு கரெக்டா சொல்லியிருக்கிறாரா எப்படிங்கிறது வந்து சொல்லுங்க.
எல்லாமே சரியாக தான் சொல்லிக்கிறார். கரெக்டாக எல்லாமே நடக்கிறதா தான் சொல்லிக்கிறார்.
சரியா சொல்லியிருக்காரு. ம். உங்க ஊருக்கு வந்து திருவிழா மாதிரி இவர் வந்து பண்ணியிருக்கிறாரு இவரு. உங்களுக்கு அது எப்படி இருக்கு சொல்லுங்க.
எங்களுக்கு எல்லாமே திருப்தி இருக்கு.
திருப்தியா இருக்குங்களா?
அவர் பண்ண பூஜையிலேருந்து எல்லாமே, அவர் கொடுக்குற போகிற பொருள்லேருந்து ஸ்கூல் குழந்தைகளுக்கு பேனா, பென்சிலு, நோட்டு எல்லாமே கொண்டு வந்துருக்கிறாரு.
ஆ. ம். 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 ம்.
பத்தாவதுக்கு அரிசி கொண்டு வந்துருக்குறாங்க.
ம்.
எல்லாம் கொடுக்கறனால எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி.
ம்.
யாருமே நினைக்கலைங்க, யாருமே நினச்சது இல்லைங்க.
நினைச்சு பார்த்தீங்களா? ஆ,
சாமி இங்கே எங்கள் ஏரியாவுக்கு வந்ததே ஒரு அதிர்ஷ்டம் தானுங்க.
அதிர்ஷ்டம் தாங்க. சரி, நீங்க சாமி அவர் ஆசீர்வாதம் பண்ணியிருப்பாரு. அவர் சொன்ன மாதிரி எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க.
ஓம் நம சிவாய. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த தரமான சம்பவத்துல மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் பார்த்து. நன்றி, வணக்கம்.